வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொளி வந்து 5ஆம் வகுப்பு இலக்கணத்தில் அடுக்கு தொடர் இரட்டை கிளவி அப்படிங்கிற இலக்கணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இலக்கணம் அப்படின்னு நம்ம சொன்னாலே பார்த்தோம்னா இலக்கணம் வந்து எல்லா மொழிகளையும் இருக்குது. அந்த மொழியை வந்து நம்ம பிழையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் துணை புரிவது பார்த்தோம்னா இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஆங்கிலத்தில் பார்த்தோம்னா கிராமர்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா இலக்கணம். இந்த இலக்கணத்தில் நம்ம ரெண்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அடுக்கு தொடர், இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சொல் இரட்டித்து வருதல் அல்லது அடுக்கி வருதல் அடுக்கு தொடர் எனப்படும். இச்சொற்களை பிரித்தால் தனித்து நின்றும் பொருள் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா ஒரு சொல் வந்து ரெண்டு முறை வரும், அது வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொல்லை வந்து தனித்தனியாக பிரித்தாலும் அது வந்து தனியாக நின்று என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பொருள் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வந்து அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப பாருங்கள், ஒரு சொல் ரெட்டித்து வருதல் அல்லது அடுக்கி வருதல் அடுக்கு தொடர் எனப்படும். இச்சொற்களை பிரித்தால் தனித்து நின்று பொருள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம தனித்தனியாக பிரித்தாலும் அது என்ன பண்ணணும்னா அதுக்குள்ள பொருளை வந்து கொடுக்கும். அது மாதிரி கொடுக்கக்கூடியதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அடுக்கு தொடர் பாருங்கள். ஒரு முறை, அதாவது வந்து ஒரு சொல் வந்து இருமுறை, மூன்று முறை, நான்கு முறைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. ஒரு சொல்லை வந்து இருக்கிறது ஒரு இப்போ உயர அப்படின்னு சொன்னால் பறவை வந்து உயர உயர அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டு முறை வருது. இதே மாதிரி தான் வந்து மூணு முறை, அதே வந்து நான்கு முறை, இப்படியே வந்து என்ன பண்ணாலும் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ உயர் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்தோம்னா தனியாக பிரித்தாலும் பொருள் வருது. இதே அடுக்கு தொடரில் வந்து சேர்ந்து வந்தாலும் எனக்கு நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா பொருள் வருது அப்படின்னு சொல்லி தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுக்கு தொடர் இந்த சார்ட் பார்த்தோம்னா ஒரு சொல்லை கொடுத்து அது வந்து எத்தனை வரைக்கும் பிரிச்சிருக்காங்கன்னா 4 முறையாக வந்து நம்ம பிரித்தாலும் அது வந்து என்ன ஆகும்னா பொருள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து எதுனா அடுக்கு தொடர். இப்போ பாருங்கன்னா வாழ்க வாழ்க, வருக வருக, பாம்பு பாம்பு, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா பிரித்தாலும் என்ன பண்ணுது, பொருள் தருது. இப்போ வாழ்க அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக பிரித்தாலும் என்னது, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வாழ்க வாழ்வதை வந்து சொல்கிறாங்க. இப்போ பாம்பு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு உயிரை வந்து சொல்கிறது. வருக அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக யாராவது வந்தாங்கன்னா அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து நம்ம வரவேற்கிறோம். அதுதான் வந்து இப்போ வந்து அடுக்கு தொடரில் வந்து பார்த்தோம்னா வாழ்க வாழ்க, இப்போ இதே வந்து வாழ்க வாழ்க அப்படின்னு போட்டுகிட்டே போவாங்க. வாழ்க வளமுடன் அப்படின்னா சொற்கள் வரும். அதே மாதிரி பாம்பை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்லி பாம்பு பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்க, கத்துவாங்க. வருக வருக அப்படின்னு சொன்னால் திருமண வீட்டிலலாம் போட்டோம்னா நல்வரவு வருக வருக அப்படின்னா. அப்போ இது வந்து பார்த்தா பிரித்தாலும் பொருள் தருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு பார்த்தோம்னா வானில் பறவைகள் கூட்டம் கூட்டமாய் பறந்தன.
அது வானில் பறவைகள் கூட்டம் கூட்டமாக பறந்தது. கூட்டம் அப்படின்னு சொன்னாலே தனியாக இருந்தாலும் பொருள் தருது. இதே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அடுக்கு தொடரில் கூட்டம் கூட்டமாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ கூட்டம் அப்படின்னு சொன்னால் மக்கள் கூட்டம், நிறையா அதிகமாக கும்பலாக இருக்காங்க, கூட்டமாக இருக்காங்க, அந்த கூட்டத்துக்குலாம் நான் போக மாட்டேன்னு சொன்னோம்னா அதுதான் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வாழைக்காய் சீப்பு சீப்பாய் காய்க்கும். சீப்பு அப்படின்னு சொன்னால் நம்ம தலையை சீவக்கூடிய சீப்பையும் குறிக்கும். இதே அடுக்கு தனியாக பிரித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சீப்பு அப்படிங்கும்போது பொருள் தருது. அப்போ அடுக்கு தொடரில் சீப்பு சீப்பாய் காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இது வந்து அடுக்கு, அதுதான் நம்ம சொன்னோம் ஏற்கனவே 2 3 முறை 4 முறை வரும். ஆனால் தனித்து பிரித்தாலும் அது வந்து பொருள் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. அது இப்போ சீப்புனா நம்ம சீவக்கூடிய சீப்பை குறிக்குது. அடுத்தது பார்த்தோம்னா திராட்சை கொத்து கொத்தாய் காய்க்கும். கொத்து கொத்தாய் காய்க்கும். அதுவும் கொத்து அப்படின்னு சொன்னோம்னா பிரித்தாலும் நமக்கு வந்து பொருள் தருது. அதுதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பார்த்தோம்னா அந்த அடுக்கு தொடரில் தனித்த பிரித்தாலும் எதுனா அதுக்கான பொருள் தருது. அதே வந்து 1க்கு 2 3 முறை வந்தாலும் அதுவும் வந்து என்னென்னா பொருள் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா புல்வெளி பச்சை பசல் என்று அழகாக இருக்கும். பச்சை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம நிறத்தை வந்து நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து பொருள் தருது. பசேல் என்று அப்படின்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம புல்வெளி நெற்கதிர்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னால அப்போ என்ன சொல்லுவாங்க, பச்சை பசேல் என அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பிரித்து பொருள் வருது அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுக்கு தொடரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரித்தால் பொருள் தரும் 2 3 4 முறையும் வரும். என்ன சொல்கிறாங்க, அடுக்கு தொடரில் பிரித்தால் பொருள் தரும் 2 3 4 முறையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து என்னது அடுக்கு தொடர். நம்ம பிரித்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, சீப்பு, அதுக்கப்புறம் பச்சை பசேல் என்று இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பொருள் தரக்கூடியது. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடுக்கு தொடர். இப்போ இரட்டை கிளவி. இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரித்தால் பொருள் தராதது. பிரிச்சோம்னா பொருள் வராது, 2 முறை வரும். என்னது, பிரித்தால் அடுக்கு தொடரில் பிரித்தா பொருள் வரும். ஆனால் இரட்டை கிளவியிலேருந்து பிரித்தால் பொருள் முறை வந்து வராது அப்படின்னு பொருள் தராது, 2 முறை தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கான இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரட்டை சொல்லில் வந்து ஒரு சொல் தொடர்ந்து இருமுறை வரும், ஆனால் அவற்றை தனித்தனியே பிரித்தால் பொருள் தராது, ஆகவே இரட்டை சொல் ஆகும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு சொல் தொடர்ந்து இருமுறை வரும், ஆனால் அவற்றை தனித்தனியாய் பிரித்தால் பொருள் தராது, அதுவே இரட்டை சொல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா ஒரு சொல் வந்து தொடர்ந்து 2 முறை வரும். இப்போ நம்ம வந்து அடுக்கு தொடரில் பார்த்த மாதிரி தான் அது வரும். ஆனால் அவற்றை வந்து பிரித்தோம் அப்படின்னு சொன்னால் தனித்தனியாக பிரித்தா அது என்ன வராது, பொருள் வராது. இப்போ நம்ம சீப்பு சீப்பாய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம வந்து அதை பிரித்தோம் அப்படின்னு சொன்னால் சீப்பு அப்படிங்கிறது நம்ம தலையை வாரக்கூடிய சீப்பு அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே வந்து என்னென்னா பொருள் தர இதை வந்து இரட்டை சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய இதை பார்த்தோம்னா இரட்டை கிளவிலேருந்து இரண்டு, அடுத்தது இரட்டைங்கிறது இரண்டை குறிக்கிறது, கிளவிங்கிறது சொல் அப்படின்னு குறிக்கிறது. அதுதான் இரட்டை கிளவி அப்படிங்கிறாங்க. சரியா? இரட்டை கிளவியை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா இரண்டு சொல் அப்படிங்கிற மாதிரி இரட்டைங்கிறது இரண்டு, கிளவிங்கிறது சொல் அப்படிங்கிறத குறிச்சிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சல சல, கல கல, மட மட, தட தட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இருமுறை மட்டுமே அடுக்கி வரும். சல சல அப்படின்னு சொல்லி சல சல இதை வந்து பிரிச்சோம்னா பொருள் தராது. அதுதான் நம்ம கொடுத்துருக்காங்க. சல சல, கல கல, மட மட, தட தட. இது இருமுறை மட்டுமே அடுக்கி வரும். பிரித்தால் என்ன தராதான்? பொருள் தராது. இதே நம்ம வந்து அடுக்கு தொடரில் பிரித்தாலும் பொருள் தரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இரட்டை கிளவியில் பிரித்தால் பொருள் தராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, ஓடையில் நீர் சலசல என ஓடியது. இச்சொற்றொடரில் உள்ள இரட்டை சொல் தனித்து நின்று பொருள் தராது. என்னது இப்போ நம்ம வந்து பேச்சு வழக்கிலையும் சொன்னோம், நீர் வந்து சலசலன்னு ஓடிச்சு. அருவியிலெல்லாம் பார்த்தோம்னா தண்ணி ரொம்ப அழகாக சலசலன்னு இருக்கு. அந்த சத்தத்தை வந்து நம்ம சொல்லுவோம். அதை தான் சொல்லியிருக்காங்க, ஓடையில் நீர் சலசலன்னு ஓடியது. இதில் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து பிரித்தா பொருள் தராது. அடுத்தது பட்டாசு படபட என வெடித்தது. இப்போ நம்ம தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் வந்து பட்டாசு வச்சோம்னா எப்படி அந்த சத்தத்தை நம்ம சொல்கிறோம், படபடன்னு வெடித்தது. பட அப்படின்னு சொன்னால் பிரிச்ச என்ன வரல, பொருள் வராது. அதுதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பொருள் தரக்கூடிய அடுக்கு தொடர், பொருள் தராது இரட்டை கிளவி. இது வந்து எத்தனை தான், ரெண்டு தான் வரும். அதுக்கு மேலே இது வந்து சொல் வந்து வராது. அடுத்தது பாருங்க, மரங்கள் கிடுகிடுவென வளர்ந்தன. மரங்கள் கிடுகிடுவென வளர்ந்தன. இதை நம்ம பிரித்தா பொருள் வருமா? கிடுகிடுங்கிறத பிரித்தா பொருள் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா பொருள் வராது. அதை தான் வந்து என்ன இரட்டை கிளவிக்கு சொல்கிறாங்க, உதாரணமாக சொல்லியிருக்காங்க. சரியா? மரங்கள் கிடுகிடென வளர்ந்தன. அடுத்தது பார்த்தோம்னா நெருப்பு தக தகவென எரிந்தன. தக தகவென என்னது, இப்போ நெருப்பு பார்த்தோம்னா அது எரியும் போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே அந்த இடமே எப்படி இருக்கும், ஒரே அனலாக இருக்கும் இல்லையா? அதுதான் இப்போ நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, அப்போ நெருப்பு தக தகன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான். ஆனால் அது வந்து பிரிச்சோம்னா பொருள் தருமா அப்படின்னு பார்த்தா பொருள் தராது. நெருப்பு தக தகவென எரிந்தது. இப்போ இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு பார்த்தோம்னா அடுக்கு தொடர் இரட்டை கிளவி. அடுக்கு தொடர் வந்து சொற்கள் தனித்தனியே நிற்கும். இதில் இரட்டை கிளவியில் சொற்கள் ஒன்றுபட்டு நிற்கும். பிரித்தால் பொருள் தரும், பிரித்தால் பொருள் தராது. 2 3 4 முறை அடுக்கி வரும். 2 முறை மட்டுமே அடுக்கி வரும். அடுக்கு தொடரில் வந்து 2 3 4 முறை வந்து என்னென்னா அந்த சொல் வந்து திரும்ப திரும்ப வரும். ஆனால் வந்து இரட்டை கிளவியில் வந்து கிளவிக்கு வந்து என்னென்னா 2 முறை மட்டும்தான் அது வரும். சரியா? சொற்கள் தனித்து நிற்கும், சொற்கள் ஒன்றுக்கு ஒன்றுபட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரித்தால் பொருள் தராது, பிரித்தால் பொருள் தரும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கலகல அப்படின்னு இருக்காங்க. இந்த கலை அப்படிங்கிறத வச்சு கொடுத்து நம்ம பார்த்தோம்னா இப்போ என் மேலே கொடுத்துருக்கிறது இரட்டை கிளவி. சரியா? அவள் கலகலவென சிரித்தாள். இப்போ நம்ம பிரிக்கிறோம். அவள் கலவென சிரித்தாள், தவறு. உயர உயர, பறவை உயர உயர பறந்தது, பறவை உயர பறந்தது, இது அடுக்கு தொடர். சரி மாணவர்களே.